தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai லண்டனில் oxford பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் தொடர்பான மூன்று மாத மேற்படிப்பை முடித்திருக்கிறார். நவம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று தமிழகம் திரும்புவார் என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் தமிழகம் திரும்பிய பிறகு கட்சி சார்ந்து பல்வேறு அரசியல் மற்றும் பொதுக்குழு செயல்பாடுகளில் மீண்டும் ஈடுபடுவார். அதற்கான தொடக்கமாக டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கோவை மாவட்டத்தில் நடைபெறும் பாஜக நிகழ்ச்சியில் அவர் பிரதான பங்கேற்பாளராக இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பாஜகவின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் தமிழக அரசியல் நிலவரம் குறித்தும் அவர் பேச இருக்கிறார். மேலும் அவர் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக தேசிய தலைவர் நட்டா ஆகியோரை சந்திக்க நேரம் கேட்டு இருக்கிறார். இதில் உள்துறை அமைச்சர் மற்றும் நட்டா ஆகியோரை சந்திக்க நேரம் கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. annamalai தமிழக அரசியலில் ஆக்டிவாக இல்லாத நேரத்தில் விஜயின் அரசியல் வருகை, திமுகவை சேர்ந்த அமைச்சர் senthilbalaji சிறையிலிருந்து வெளியே வந்து மீண்டும் அமைச்சராக பதவியேற்றது, துணை முதல்வராக udhayanithi தரமுயர்த்தப்பட்டது என முக்கிய மாற்றங்கள் நடைபெற்றது. இந்த சூழலில் தற்போது annamalai அடுத்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக கொண்டு இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு அதிக அளவில் உள்ளாட்சி அளவில் பொறுப்புகளை கொடுக்க முடிவு செய்திருக்கிறார். பாஜகவின் புதிய தேசிய தலைவர் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் வெளியான சில வாரங்களில் அறிவிக்கப்பட இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மாநில தலைவர்கள் மாநில நிர்வாகிகளை நியமனம் செய்ய இருக்கின்றனர். இந்த சூழலில்தான் மாநில அளவில் பாஜகவில் பல அணி தலைவர்கள் மாற்றம் இருக்கும் எனவும் இது புதிய மாற்றத்தை உண்டாக்கும் எனவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தேர்தலை எதிர்கொள்ள முன்கூட்டியே வேட்பாளர்களை உறுதி செய்து அவர்களை களத்திற்கு அனுப்பவும் பாஜக தேசிய தலைமையிடம் annamalai ஒப்புதல் கேட்டிருப்பதாகவும் அது உறுதியாகும் பட்சத்தில் தேர்தலுக்கு சரியாக ஒன்பது மாதத்திற்கு முன்னரே சட்டமன்ற வேட்பாளர்கள் பொறுப்பாளர்களாக அறிவிக்கப்பட்டு களத்தில் தீவிரமாக இறங்க annamalai வியூகம் வகுத்திருக்கிறார். இதற்காக ஒரு குழுவும் தயார் நிலையில் இருக்கிறதா? மொத்தத்தில் annamalai தமிழக அரசியலில் கையில் எடுத்த என் மண் என் மக்கள் சுற்றுப்பயண விஷயம் பெரிய அளவில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து இப்போது edappadipalanisamy, udhayanithi மற்றும் விஜய் ஆகியோரும் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல தயாராகி வருகிறார்கள். அதேபோல் இப்போது annamalai கையில் எடுக்கும் வியூகம் தமிழக அரசியலில் முக்கிய திருப்பு முனையாக இருக்கும் எனவும் முயன்றால் முடியாதது இல்லை எனவும் annamalai தீர்க்கமாக நம்புவதாகவும் அதற்கான அதிரடி வியூகங்கள் விரைவில் தெரியவரும் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.